Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக்ல வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது meditation பண்ணுனா pregnancy confirm ஆகுமா அப்படின்ற டாபிக் தான். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு பெயின் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. டேப்லெட் ஒரு நேரம் விட்டாலுமே பெயினாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து நான் சாமிகிட்ட வேண்டுறது என்னன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கட்டி ஃபுல்லாக உப்பு கரையிற மாதிரி கரைஞ்சிடணும். ஸோ நெக்ஸ்ட் எம்ஆர்ஐயில் கட்டியே இல்லை, மேஜிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லணும்னு தான் நான் வேண்டியிருக்கேன். நீங்களும் எனக்காக இதே வார்த்தைகளை சொல்லி வேண்டிக்கோங்க, அப்படின்னா தான் அப்படியே நடக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட பர்சனல் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நான் ஒரு புக்கு ஒன்று எனக்கு என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க. அதாவது வந்து meditation. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான் meditation பண்ணுறேன். meditation பண்ணால் பெயின் வந்து ரெடியூஸ் ஆகுமான்றதை நான் நெட்டில் போட்டு பார்த்தேன். ரெடியூஸ் ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணலான்னு சொல்லி பண்ணேன். அதில் வந்து நான் அப்படியே யூடியூப்பில் ரெஃபர் பண்ணுறப்ப ஒரு ஜோசப் ஜோசப்புன்ற ஒரு ஆத்தரோட ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்கு ஒன்று வந்தது. அதாவது ஆடியோ புக்கு தான். நம்ம புக் எனக்குமே புக்கு படிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. ஸோ இப்போ புக்ஸ் படிக்கிற பழக்கம் வந்து நிறையா பேர்த்துக்கு விட்டு போச்சு. ஸோ எல்லாருமே வந்து டிவி, மொபைல் அந்த மாதிரி ஆயிட்டோம். ஸோ நானுமே புக்கு படிக்க மாட்டேன். அதில் வந்து ஆடியோ புக்கு, அதாவது அந்த புக்கில் சொன்ன விஷயத்த ஒரு லேடி வந்து வாய்ஸ் ஓவராக அப்படியே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ. ஸோ சூப்பராக இருந்தது. அந்த அந்த ஆடியோ பேச பேச கேட்க கேட்க வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. ஸோ அதில் எப்படி pregnancy confirm ஆகும்? என்ன சிஸ்டர் டாபிக் மெடிடேஷனு, ஸ்பிரிச்சுவல் பற்றி புக்கு படிச்சேன்னு சொல்கிறீங்க, அதில் எப்படி pregnancy க்கு ஹெல்ப் ஆகும் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆக்சுவலாக அதில் சொன்ன விஷயம் வந்து நம்ம ஆழ் மனசுக்கு நம்ம சஜஷன் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம அதாவது வந்து நம்மளுக்கு உள்ளார ஒரு ஆழ் மனசு இருக்கும். அந்த ஆழ் மனசுக்கிட்ட நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமா. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அது வந்து அதுபடி நடந்துருமா. ஸோ இது வந்து நம்ம பாசிட்டிவாக மட்டும்தான் சுற்றி சுற்றி நம்ம பாசிட்டிவ் வைப்புக்கு தான் வரோம். ஸோ பாசிட்டிவாக மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் meditation பண்ணுறீங்க. மெடிடேஷன்னா நம்ம வந்து ஒரு தியான நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கையை ரெண்டும் கோத்துட்டு காலை ரெண்டையும் இன்ட்டு மார்க் மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இல்லைன்னா சமணம் போட்டு எப்படி வேணுமாலும் பண்ணலாம். சேர்ல உட்காந்துருந்தா, பெட்டில் உட்காந்துருந்தா காலை ரெண்டையும் இன்ட்டு மார்க் மாதிரி ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கிட்டு கையை ரெண்டையும் கோத்துக்கிட்டு நீங்கள் meditation பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட மூச்சு மட்டும் போயிட்டு வரதை மட்டும் வாட்ச் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் வாட்ச் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு வராது. எனக்குமே இன்னும் ஃபுல்ஃபில்டாக வரல, ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் தானே நான் பண்ணுறேன். ஸோ அது வந்து நம்ம மூச்சு கவனிக்கணும், மூச்சை கவனிக்கணும், ஆசிலேஷன் மைண்டாக இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ண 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 உங்களோட அந்த உங்களை கண்ட்ரோல் பண்ணுற உங்களுக்கு பவர் கிடைக்கும். ஸோ உங்களோட ஆழ் மனசோட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கான உங்களுக்கு அந்த பவர் கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த ஆழ் மனசுல நீங்கள் என்ன சொல்லணும்னா, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ட்ரௌசின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த பீரியடை. அதாவது தூக்கம் வர மாதிரி சொக்குது அப்படிம்போம் பாருங்க, அப்படியே தூக்கம் சொருவுது சொக்குது அப்படிம்போம்ல, அந்த ட்ரௌசியான டைம்ல எப்படின்னா நம்ம நம்மளோட ஆழ் மனசுட்ட சொல்லணும், நான் சீக்கிரம் pregnancy ஆகணும், எனக்கு நல்ல முறையில குழந்தை பிறக்கணும், இன்னைய நாளிலிருந்து எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள என் கையில குழந்தை தவழணும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி ஆசைகள், கேர்ள் பேபி தான் எனக்கு வேணும், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு ஒரு கேர்ள் பேபி தான் ஆசையா இருக்கு, எனக்கு கேர்ள் பேபி வேணும். இல்லை எனக்கு மூணு பெண் குழந்தைகள் இருக்காங்க, ஒரே ஒரு பையன் இருந்தா கடைசி காலத்துல என் ஹஸ்பண்டுக்கு உதவுவாங்க, ஸோ எனக்கு ஒரே ஒரு பாய் பேபி வேணும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்க உங்க ஆழ் மனசுட்ட இன்ஸ்ட்ரக்ஷனா கொடுக்கலாம். ஐ மீன் வந்து அவங்க கிட்ட, அதாவது உங்க ஆழ் மனசுட்ட எனக்கு இது மாதிரி நிறைவேற்றி வை, எனக்கு ஒரு ஃபிப்ராய்டு கட்டி இருக்கா, எனக்கு அந்த ஃபிப்ராய்டு கட்டி உப்பு போல கரைஞ்சி விடணும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் வேண்டுறேன் என்னன்னா, என்னோட ஆழ் மனசுட்ட நான் சொல்றேன், என்னோட முதுகுல உள்ள கட்டி வந்து தண்ணி போல கரைஞ்சிடணும், அடுத்த எம்ஆர்ஐல எனக்கு கட்டியே இல்லை, உப்பு போல கரைஞ்சிருச்சு, மேஜிக்கலா இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லணும். டாக்டர் என்கிட்ட சொல்லணும். அப்படியே நான் கண்ணை மூடி டாக்டர் என்கிட்ட சொல்லணும், அம்மா எப்படிம்மா மேஜிக்கலா இருக்கு, கட்டியே இல்லைம்மா, உனக்கு பெயின் குறைஞ்சிருச்சாமா? ஆ குறைஞ்சிருச்சு சார், கம்ப்ளீட்டா குறைஞ்சிருச்சு சார், நானும் செக் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி மாத்திரை போடாம இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் குறைஞ்சிருச்சு சார், காட் கிரேஸ் தான் அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது அந்த அந்த இதை வந்து நம்ம வீடியோவா நினைச்சு பார்த்து மைண்ட்ல, ஐ மீன் இப்போ இப்போ நீங்க எப்படி நினைக்கணும்னா, அடுத்த இதுல வந்து செக்கப் போறோம், அந்த டாக்டர் சொல்லி எங்கேயுமா ஃபிப்ராய்டே இல்லைம்மா, எப்படி கரைஞ்சதுன்னே தெரிலம்மா, உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எனக்கு, அதாவது இது உங்க நீங்க கடவுளுக்கு தான் நீங்க thanks சொல்லணும், நான் எப்படியோ ஐஏ ஐவிஎஃப் தான் உங்களுக்கு பண்ணலான் இருந்தேன், ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரலாவே நீங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டீங்க அப்படியே உங்க டாக்டர் சொல்ற மாதிரி நீங்க கண் கலங்கி ஆனந்த கண்ணீரா இருப்பீங்க பாருங்க, ஆஹ் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ற மாதிரியும், அதுக்கப்புறம் pregnancy பீரியடை அனுபவிக்கிற மாதிரியும் பாசிட்டிவா நீங்க நினைச்சு பார்க்கணும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த மெடிடேஷனோட பவர் என்னான்றது நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ அந்த spiritual book Joseph author author Joseph எழுதின அந்த ஆடியோ புக்கை கேட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும்னு சொல்லி தோணுச்சு. ஸோ நீங்கள் உங்கள் ஆழ் மனசுட்ட என்ன கட்டளையோ இன்ஸ்ட்ரக்ஷனோ சஜஷனோ அது what ever எது போடுறீங்களோ அது நடக்கும். ஸோ meditation பண்ணுங்க, ரெகுலராக மெடிஷ meditation பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஃபர்ஸ்டில். ஸோ அதை பண்ண பண்ண நம்மளே எப்படி சொல்கிறது, ஒரு விதமான அடிக்ட்டு கூட ஆயிடுவோம். அந்த அளவு வந்து சூப்பராக இருக்கும். ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. அதே போல் உங்கள் ஆழ் மனசுட்ட பேசக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை சொல்லிட்டு தூங்குங்க. அடுத்தது காலையில் ஒரு டென் மினிட்ஸ் அமைதியாக ஒரு தியான நிலைக்கு மூச்சை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லுங்க. காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிச்சோன்னே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். என்ன முப்பது நாளில் உங்களுக்கு குட் நியூஸ் வரும். இது நானாக சொல்கிறது, தேர்ட்டி டேஸ் அப்படின்றது நானாக சொல்கிறது. ஸோ எப்பயுமே நம்ம சேனலில் பாசிட்டிவாக தான் பேசுகிறோம், பாசிட்டிவ் வைப் தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ் வைபுக்கு எவ்வளோ பவருன்றது உங்களுக்குமே தெரியணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எவ்வளவோ மருந்து மாத்திரை காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம், எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போகிறோம், எத்தனையோ டைம் ஐயுஐ பண்ணிக்கிறோம், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிக்கிறோம். இது ஜஸ்ட் வீட்டில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அமைதியாக உட்காடுறீங்க, அவ்வளோதான். அதே போல் பாசிட்டிவாக உங்களுக்குள்ளேயே உங்கள் ஆழ் மனசுட்ட பேசுகிறீங்க. இதுக்கு காசு பணம் தேவையில்ல, உங்களோட டைம் ஒரு டென் மினிட்ஸ் போதும். நைட்டு ஒரு டென் மினிட்ஸ், காலையில் ஒரு டென் மினிட்ஸ் போதும். ஸோ இது வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு டூ டேஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே pregnancy confirm ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.